பிரியமானவர்களே, ஜெபத்திலே நாம் ஒருவரை ஒருவர் தாங்குவது நமக்கு வல்லமையை கிடைக்கின்ற ஒரு தருணமாக இருக்கின்றது. ஆண்டவரை அதிகாலையிலே தேடும் பொழுது கண்டடைவோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்கின்றது மிகவும் வல்லமை உள்ளதாக இருக்கின்றது. சாட்சியாக சொல்லுகின்றேன், 4:30 மணிக்கு நான் அலாம் வச்சு எழுந்து ஜெபிச்சு அந்த 5, 5:15 வரைக்கும் ஜெபம் போச்சுன்னா பிட்வீன் 5 and 5:15 நான் அந்த God morning போஸ்டை போடுவேன். அப்போ அந்த God morning போஸ்ட் போடுறதுக்கு முன்னாடி எல்லாருக்காக அந்த God morning வியூவர்ஸோட அனைவருக்கும் ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, ஜெபத்திலே நாம் ஒருவரை ஒருவர் தாங்குவது நமக்கு வல்லமையை கிடைக்கின்ற ஒரு தருணமாக இருக்கின்றது. ஆண்டவரை அதிகாலையிலே தேடும் பொழுது கண்டடைவோம். அந்த அதிகாலை என்று ஏன் சொல்றாங்கன்னா, அது தூக்கம் வர டைம். அந்த டைம்ல இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும்னு ஆசைப்படுவோம். ஆனா அப்ப எழுந்து நீங்க ஜெபிச்சு பாருங்க, நம்ம அவரை தேடும்போது நம்முடைய முகமே பிரகாசம் அடையும். அதிகாலையிலே அவரை தேடுபவர்கள் அவரை கண்டடைவார்கள். ஏன் அதிகாலை அதிகாலை என்று சொல்லுகிறேன்னா, பிரியமானவர்களே, யாத்திராகமம் 9வது அதிகாரம் 13வது வசனத்திலே, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ அதிகாலமே எழுந்திருந்து போய் பார்வோனுக்கு முன்பாக நின்று எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு என்று சொல்றார். ஏன் கடவுள் லேட்டா மத்தியானம் போய் போய் பேசுன்னு சொல்லிருக்கலாம்ல. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆனா அதிகாலமே எழுந்து போ மோசே, நீ போய் பார்வோனுக்கு முன்பாக நில் என்று சொல்லுகிறார். நான் திரும்ப திரும்ப யாரோ ஒருவருக்காக சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிற பார்வோன் என்கின்ற ஒரு மதில் போல, எரிகோ மதில் போல இருக்கு. எரிகோ மதில எத்தனை நாள் சுத்தினாங்க தெரியுங்களா? எல்லாரும் கேட்டா 7 நாள் சொல்லிடுவாங்க. ஆனா 13 தடவை சுற்றினார்கள். 6 நாள் ஒவ்வொரு வாட்டி சுத்தினாங்க, 7வது நாள் 7 வாட்டி சுத்தினாங்க. அவ்வளவு டைம், அவ்வளவு நேரம் காத்திருந்து அந்த மதில் எப்படி விழுந்துதான், ஹிஸ்டாரியன்ஸ் ஆர் சேயிங் அப்படியே சப்மர்ஜ் ஆயிடுச்சாங்க. இப்படி விழுந்திருந்தா இஸ்ரவேல் மக்கள் மேல விழுந்திருக்கும் அவ்வளவு பெரிய மதில். இப்படி பின்பாக விழுந்திருந்தா நசுங்கி போகக்கூடிய நிலைமையில அப்படியே it's submerged என்று சொல்லுகிறார்கள் ஹிஸ்டாரியன்ஸ். அப்ப எப்படி விழுந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்படியே இறங்கி இருக்கும் அந்த மதில். அப்படிப்பட்ட மதில் உங்கள் முன்பாக நின்று உங்களை முன்னேற விடாமல் செய்து கொண்டிருக்குமே. ஆனால் அதிகாலையிலே விசுவாசத்தோடு எழுந்து ஜெபிச்சு நீங்க பயணிக்கும் போது உங்கள் முன்னேற்றத்தை தடையா இருக்கின்ற காரியங்கள் அப்படியே அமிழ்ந்து போகும். நீங்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்வீர்கள். யோவான் 14வது அதிகாரம் 3வது வசனத்திலே இயேசு சொல்லுகிறார், ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவரை ஆராதிக்கும் போது ஆவியோடும் உண்மையோடும் நேசத்தோடும் பாசத்தோடும் அதிகாலையிலே வந்து நின்று கர்த்தாவே என்னை விடுவியும் என்று கெஞ்சும் போது கர்த்தர் உங்கள் சத்தத்தை கேட்பார், உங்களை விடுதலை ஆக்குவார். அதிகாலமே நாம் தேடுவோம், அவரை கண்டடைவோம். அவர் சமீபமாய் இருக்கும்போது அவரை நாடுவோம். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்கு முன்பாக பார்வோனை போல தடையா இருக்கிற காரியங்கள் நீங்க அறிவீர்கள் கர்த்தாவே. எங்கள் முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கிற காரியங்கள் அதிகாலமே விழுந்து போக கர்த்தருடைய நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.